சிங்கம்புணரி தேர்வுநிலை பேரூராட்சி எங்களது மாமன்ற தொடங்கி 3 ஆண்டுகள் இன்றோடு நிறைவடைகிறது. இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த மாமன்றத்திற்கு தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கும், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் தங்க தளபதியார் தலைவர் அவர்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களது திருப்பத்தூர் தொகுதியின் காவலர், தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் KR Periyar வழிகாட்டுதலின்படியும் சிங்கம்புணரி பேரூராட்சி மாமன்றத்திற்கு இன்று வரை இந்த 3 வருட காலத்தில் நடந்து முடிந்த பணிகள் ஏராளம் மக்களின் கோரிக்கைகளில் முக்கால்வாசி பணிகள் முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் வந்து ஊரணி மேம்பாட்டு திட்டத்தின் மூலியமாகவும், 15வது நிதிக்குழு திட்டத்தின் மூலியமாகவும், எரிவாயு தகன மேடை மூலியமாகவும், அலுவலக கட்டிடம், புதிய அலுவலக கட்டிடம் மூலியமாகவும், நூலக கட்டிடங்கள் மூலியமாகவும், அம்ருத் குடிநீர் திட்ட பணிகள் மூலியமாகவும், நபார்டு திட்டம் மூலியமாகவும், தூய்மை இந்தியா திட்டம் 2.0 இயக்கம் மற்றும் பராமரிப்பு திட்டம், பேருந்து நிலையம் மற்றும் மராமத்து பணிகள் திட்டம் மூலியமாகவும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் மூலியமாகவும், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் மூலியமாகவும், 6வது நிதிக்குழு மானியம் மூலியமாகவும், நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாகவும் LED விளக்குகள் புதிதாக கிராம ஊரில் உள்ள அனைத்து தெரு விளக்குகளும் LED பல்புகளாக மாற்றுவதற்கு 51 லட்சமும், ஆக மொத்தம் சிங்கம்புணரி பேரூராட்சி இந்த 3 ஆண்டுகள் நிறைவடைந்த பணிகள் 43 கோடியே 88 லட்சம் ரூபாய்க்கு இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் 70% 70 பணிகள் வந்து நிறைவுற்று இன்னும் 26 பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு பணிகளையும் இந்த சிங்கம்புணரி பேரூராட்சியை சிங்கம்புணரி கிராமத்தின் மீது பற்றுள்ள நமது தொகுதியின் காவலர் KR Periyaruppan கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த கிராம சிங்கம்புணரி பேரூராட்சிக்கு இவ்வளவு நிதிகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மீதமுள்ள 2 ஆண்டு காலங்களில் இன்னமும் இந்த ஒரு விட்டுப்போன பணிகளையும் முழுமையாக செய்து கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்துள்ளார் நமது அமைச்சர் அவர்கள். அவர்களிடம் நாங்கள் வந்து சிறப்பான முறையில் அணுகி அந்த பணிகளையும் பெற்று நம்ம மக்களுக்கு சிறப்பான முறையில் செய்து கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். அது போக சிங்கம்புணரியில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இஸ்லாமிய சகோதரர்களின் மயானத்திற்கு சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாக கருத்தான் கருப்பாயம்மாள் அறக்கட்டளையின் சார்பாக நமக்கு நாமே திட்டத்தில் 10 லட்சம் ரூபாய் கட்டி எங்களுக்கு அந்த பணியை செய்து கொடுத்ததற்கு கருத்தான் கல்வி அறக்கட்டளைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது போக 60 ஆண்டுகள் பிரச்சனையாக இருந்த ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாக நமது ஊரின் காவலர் அப்பா மாதவனார் அவர்களின் தங்க புதல்வி வெற்றிச்செல்வி ராஜமாணிக்கம் மற்றும் அவருடன் இணைந்து உதவி புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக எங்களை இந்த மீதமுள்ள இந்த 2 ஆண்டு காலத்தில் இப்போ சிங்கம்புணரியில் உள்ள எந்த பணியாக இருந்தாலும், எந்த கோரிக்கையாக இருந்தாலும் இந்த மாமன்றத்தில் எங்கள் மன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் எங்களிடம் வந்து ஒப்படைத்து, எங்களிடம் கோரிக்கை வைத்து, எங்களிடம் இருந்து எவ்வளவு பணிகளை நீங்கள் பெற்று கொள்ள முடியுமோ அவ்வளவு பணிகளை செய்து கொடுக்கிறதுக்கு நாங்கள் மனப்பூர்வமாக காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டப்பணிகள் அனைத்தையும் சிங்கம்புணரி பேரூராட்சி சிறப்பான முறையில் நடைபெற நமது தொகுதியின் காவலர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் என்றும் துணை இருப்பார் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டாலும் எந்த பணியாக இருந்தாலும் எங்களை அணுகலாம் என்று கூறிக்கொண்டு இந்த என் சார்பாகவும் என் மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் துணைத் தலைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.